ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு காரசாரமாக ஒரு பீட்ரூட் சட்னியும் கூடவே வந்து மொறு மொறுன்னு நெய் ரோஸ்ட்டும் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். வாங்க பீட்ரூட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதும் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். பீட்ரூட் ஒரு 5 நிமிஷம் வந்து வதங்கட்டும். நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சமாக வந்து வாசனைக்காக கொத்தமல்லி சேர்த்துட்டு கிளறி விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும்போது உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா புளிச்சு ரெடி ஆகிடுச்சு. மொறு மொறுன்னு நெய் ரோஸ்ட்டு கூடவே வந்து பீட்ரூட் சட்னி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. டெய்லி ஒரே மாதிரி சட்னி வந்து சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி என்றைக்காவது வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.